ஆரணி திமுக மக்களவை தொகுதி வேட்பாளருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் ஆட்டுக்குட்டிகளை அன்போடு பரிசாக வழங்கிய வந்தவாசி பகுதி மக்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி கட்சி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் வந்தவாசி நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று தீவிரமாக இறுதிக்கட்ட தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்பொழுது வேட்பாளருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் வித்தியாசமான முறையில் ஆட்டுக்குட்டிகளை மக்கள் பரிசாக வழங்கினர். வந்தவாசி நகர் புறப்பகுதிகளில் தொடர் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஆரணி மக்களவை திமுக வேட்பாளர் ஈடுபட்டார். அப்பொழுது மூன்றாவது வார்டு பகுதிக்கு சென்ற திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமார் ஆகியோருக்கு மக்கள் மாலை அணிவித்து மலர் தூவி ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களில் ஒருவர் தான் வளர்த்த ஆடு இரண்டு குட்டிகளை ஈன்றதை திமுக வேட்பாளருக்கும் சட்டமன்ற உறுப்பினருக்கும் அன்போடு பரிசாக வழங்கினர். பின்னர் திமுக வேட்பாளர் தரணிவேந்தனும் சட்டமன்ற உறுப்பினர் அம்பேத்குமாரும் இணைந்து பேண்ட் வாத்தியம் அடித்து பொதுமக்களை மகிழ்வித்து தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டனர். பின்னர் பொட்டிநாயுடு தெருவில் தேர்தல் பரப்புரையின் போது பொதுமக்கள் மத்தியில் ஆரணி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தன் சிலம்பம் சுற்றி வித்தியாசமான முறையில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிப்பின் போது திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.